أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من يطع الرسول فقد أطاع الله.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹதீஸ்களை பொறுத்த மட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லக்கூடிய அந்த அறிவுரை அந்த சபையில் அந்த சூழ்நிலையில் யார் இருந்தார்களோ அவர்கள் மட்டுமே அறிந்திருப்பார்கள். பின்பு அவர்கள் வெளியில் சென்று அவர்களாக முன்வந்து சொன்னாலோ அல்லது அவர்களிடத்தில் வேறு யாரேனும் ஏதேனும் சந்தேகம் கேட்கும் போது அதற்கு பதிலளிக்கும் விதமாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இவ்வாறு சொல்ல நான் செவிமடுத்திருக்கிறேன் என்று சொன்னாலே தவிர ஹதீஸ்கள் வெளிவருவதற்கு, ஹதீஸ்களை பற்றி மக்களுக்கு தெரிவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. இப்படி குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் வித்தியாசம் இருக்கும் பட்சத்தில் ஹதீஸ்களை அப்படியே நாம தொகுத்தால் எப்படி இதை சரி காண்பது? இவையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தை தான் என்பதை எவ்வாறு நாம் சரி காண்பது? இது அப்படித்தான் நபி அவர்கள் சொன்னதுதான் என்பதற்கான ஆதாரம் எது என்ற இந்த ஆட்சேபனையை முதன் முதலாக இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் எழுப்பினார்கள். இதற்கு இரண்டு குர்ஆனுடைய வசனங்களை அவர்கள் ஆதாரமாக வைத்தார்கள். சூரத்து தௌபாவினுடைய 102வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா 101இல் முனாஃபிகீன்களை பற்றி குறிப்பிடுகின்றான். பின்பு 102இல் அறியாமையின் காரணமாக பாவம் செய்துவிட்டவர்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். அவர்களுக்கான தௌபாவும் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது என்று பேசுகின்றான். ஆனால் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா சொல்வது, அறியாமையின் காரணமாக புரியாமல் நன்மையோடு அவர்கள் தீமைகளையும் கலந்து விடுகிறார்கள். அறியாமையின் காரணமாக நன்மையான விஷயங்களோடு தீமையையும் அவர்கள் கலந்து விடுகின்றார்கள். وَآخَرُونَ اعْتَرَفُوا بِذُنُوبِهِمْ خَلَطُوا عَمَلًا صَالِحًا وَآخَرَ سَيِّئًا. தீய காரியங்களையும் நன்மையான காரியங்களோடு கலந்து விடுகின்றார்கள் அறியாமையின் காரணமாக என்ற ஒரு வகுப்பாரை பற்றி அல்லாஹு தாலா இங்கு பேசுகின்றான். இந்த பார்வையில் தான் நான் இப்போது பார்க்கிறேன். இமாம் சூஃபா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இந்த பார்வையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களோடு பின்னால் வந்த சஹாபாக்கள் ஏதேனும் ஓரிரு வார்த்தைகள் சொல்லி இருக்கும் போது அதற்கு பின்னால் வந்தவர்கள் சரியாக இது நபி அவர்களுடைய வார்த்தை, இது சஹாபாக்களுடைய வார்த்தை என்று ஒவ்வொரு ஹதீஸிலும் சரியாக செய்திருப்பார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. மாற்றமாக ஓரிரு வார்த்தைகள் அதில் கலந்துவிட வாய்ப்பு இப்படி கலந்து விட்டிருந்தால் நாம் என்ன செய்ய முடியும்? அது ஹதீஸாக ஆகாது. சஹாபாக்கள் சொல்லிவிட்ட வார்த்தைகள் ஓரிரண்டு வார்த்தைகள் ஹதீஸில் சேர்ந்து விட்டால் அது ஹதீஸாக ஆகாது, அது அசர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய வார்த்தைகள் மட்டும்தான் ஹதீஸ். இதை எப்படி நாம் எடுப்பது என்ற இந்த ஆட்சேபனையை இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் முன்வைத்து முதலாவதாக இந்த வசனம், பின்பு இதே போன்று சூரா அல் ஹுஜராத்தில் இருக்கக்கூடிய 6வது வசனம், இதில் அல்லாஹு தாலா மிக தெளிவான பிரபல்யமான ஒரு கருத்தை அல்லாஹ் இங்கு முன்வைக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும், உங்களிடத்தில் யாரேனும் ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால், பினபஇன் ஃபதபையனு, அதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள், தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் தெளிவாக்கிக் கொள்ளாமல் யாரோ ஒருவர் யாரை பற்றியோ ஏதோ ஒரு செய்தியை உங்களிடத்தில் கொண்டு வந்து சொன்னவுடன் அது அப்படியே அன் துஸ்பிஹு கௌமன் பிஜஹாலா, அதை பற்றி எந்த விதமான ஆராயமும் இல்லாமல், அதை பற்றி உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் நிலையிலேயே அதை நீங்கள் பரப்பிவிட வேண்டாம். ஒரு சமூக மக்களுக்கு மத்தியில் நீங்க பாட்டுக்கு அதை பரப்பிவிட வேண்டாம். அப்படி நீங்கள் பரப்பி விட்டீர்களே ஆனால் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நாம் இப்படி ஒரு பாவத்தை செய்து விட்டோமே என்று வருந்துவீர்கள். அது உலகத்திலே உங்களுக்கு புரிய வரும், அல்லது மறுமையில் அல்லாஹ் தஆலா கூப்பிட்டு நிப்பாட்டிடுவான். இப்ப இந்த சூரத்துல் ஹுஜராத்துடைய இந்த இரண்டு வசனங்கள், சூரத்து தௌபாவினுடைய 102வது வசனமும் சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 6வது வசனத்தையும் இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் கொண்டு வந்து முன்னிறுத்தி ஹதீஸிலே நமக்கு ஆட்சேபனை வைக்க வேண்டும் என்று அவர்கள் இரண்டு விஷயத்தை முன்மொழிகிறார்கள். ஒருவருடைய உள்ரங்கமான வாழ்க்கை நமக்கு தெரியாது, அவருடைய மனதிலே அவர் என்ன எண்ணுகின்றார் என்று நமக்கு தெரியாது, அவருடைய வீட்டிற்குள் அவர் எப்படி இருக்கிறார் என்று நமக்கு தெரியாது, அதை ஆராயவும் கூடாது என்று அதற்கு ஒரு ஹதீஸை முன்னிறுத்துகின்றார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹுவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்காக அனுப்பி வைத்திருக்கும் போது உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளை ஓங்கும் போது ஒரு எதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமாவை சொல்கிறார். ஆனால் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர் நான் வாளை உயர்த்தியதற்கு பின்னால் இவர் உயிருக்கு பயந்துதான் இந்த கலிமாவை சொல்கிறார் என்று புரிந்து அவரை வெட்டி வீழ்த்தி விடுகின்றார்கள். இந்த சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எடுத்துரைக்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது கடும் கோபம் கொண்டார்கள். அந்த நேரத்தில் மட்டுமல்ல, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கும் போதெல்லாம் கேட்பார்கள், அவருடைய உள்ளத்தை நீர் திறந்து பார்த்தீரா? அவருடைய உள்ளத்தை நீர் திறந்து பார்த்தீரா? அவர் கலிமா சொல்லிட்டாருன்னா விட வேண்டியதுதானே. உங்களுக்கு எப்படி தெரியும் அவர் இப்படிதான் கலிமா சொன்னாரு, இதை நினைச்சுதான் கலிமா சொன்னாரு, அவருடைய மனசுல என்ன இருக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் என்று உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணும் போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை கடும் கோபத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள் என்ற இந்த விஷயத்தை நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த இரண்டு வசனங்கள், இந்த ஒரு ஹதீஸை இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் முன்னிலைப்படுத்தி ஒரு செய்தியை கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அதே நேரத்தில் அவருடைய உள்ரங்கத்தை ஆராயவும் முடியாது. இந்த இரண்டிற்கும் மத்தியில் நடுநிலையாக ஒருவருடைய மேலோட்டமான விஷயத்தில் இரண்டு விஷயங்களை நான் முன்வைக்கிறேன் என்று முதலாவதாக ஃபன்னுல் ஹதீஸ், ஹதீஸ் கலையில் இரண்டு விஷயங்களை இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஒன்று சிதுக், வெளிப்படைத்தன்மையில் அவர் உண்மையாளராக இருக்க வேண்டும். இரண்டாவது அல் ஹிஃப்ஸ், அவருக்கு மனன சக்தி இருக்க வேண்டும். இந்த இரண்டு காரணங்கள் அவரிடத்தில், இரண்டு விஷயங்கள் அவரிடத்தில் சரிவர இருந்தால் அவரிடத்திலிருந்து ஹதீஸை நாம் எடுக்கலாம். அவர் சொல்வது இன்ஷா அல்லாஹ் சரியானதாக இருக்கும் என்ற இந்த அடிப்படையில் இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் வருகிறார்கள். இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்களுடைய மாணவர் தான் இமாம் அஹ்மத் இப்னு முஹம்மது இப்னு ஹம்பல். இப்ப நம்ம நான்கு இமாம்களில் நான்காவது இமாமாக சொல்றோமே, ஹம்பல் ஹம்பல்னு சொல்லிட்டு இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், இவர் முஹம்மது அவர்களுடைய மகனார் தான் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா பிறக்க போறாங்க பின்னாடி. இப்போ இமாம் முஹம்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களும் அலி இப்னு மதனி ரஹிமஹுல்லா அவர்களும் யஹ்யா இப்னு முஹைனா ரஹிமஹுல்லா அவர்கள் எல்லாம் பின்னாடி ஹதீஸ் கலைக்கு வந்து ஹதீஸ்களை தொகுக்கிறார்கள், எழுதுகிறார்கள், ஹதீஸ்னுடைய கலைகளை இன்னும் ஆழமாக கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த மூவர்களும் இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்களுடைய மாணவர்கள் என்பதை இந்த இடத்தில் இடைக்குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சஹீஹுல் புகாரி மிக பிரபல்யம் அடைந்ததுக்கு வெளிப்படையான ஒரு காரணம் என்னவென்றால், உள்ரங்கமான நிறைய காரணங்கள் இருக்கின்றது, வெளிரங்கமான மிகப்பெரிய காரணத்தில் ஒன்றுதான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய மிக முக்கியமான மாணவர்கள் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா, இமாம் அபூதாவுத் ரஹிமஹுல்லா, இவர்கள் எல்லாம் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு மாணவர்களாக இருந்ததினால் உஸ்தாதுகளுடைய உழைப்பை மாணவர்கள் அதை இன்னும் பிரபல்யமாக்கினார்கள், இன்னும் வெளியே கொண்டு சென்றார்கள். இதனால் உஸ்தாதுடைய கிதாப் சஹீஹுல் புகாரி மிக பிரபல்யம் அடைந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு மக்காவில் வாழ்ந்த இப்னு ஜுரைர் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய ஹதீஸ் தொகுப்பு கையில் கிடைத்தது. ஹிஜ்ரி 150 இமாம் ஜுரைர் ரஹிமஹுல்லா அவர்கள் வஃபாத்தானார்கள். அதே போன்று மக்காவிலே இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய ஹதீஸ் தொகுப்பும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு கிடைத்தது. இது இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு அந்த ஹதீஸ் தொகுப்பு முழுவதுமாக கிடைத்தது. இவர்களும் ஹிஜ்ரி 151இல் வஃபாத்தானார்கள். இதில் பதியப்பட்ட ஹதீஸ்களில் கிட்டத்தட்ட 90% ஹதீஸ்கள் மிக சரியானவையாக இருந்தது. என்று நாம் எதை சஹீஹ் என்று கூறுகின்றோமோ இதை இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் ஹிஜ்ரி 150க்கு முன்னதாகவே மிக தெளிவாக எழுதி வைத்திருந்தார்கள். இந்த ஹதீஸ் தொகுப்பும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு கிடைத்தது. இவையெல்லாம் தாபிஅர்களுடைய காலத்தில் நடந்தது. இதற்கு பின்னால் இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்களுடைய காலத்திற்கு பின்பு நசபுல் அவ்வல், நசபு தானி, முதல் தலைமுறையினர்கள், இரண்டாம் தலைமுறையினர்கள் என்று வரலாற்று அறிஞர்கள், ஹதீஸ்களை வல்லுநர்கள் இதை பிரிக்கிறார்கள்.
பின்பு இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்களுடைய வழியிலேயே பலர் ஹதீஸ்களை எழுதினார்கள். அஸ்ஸிதுக் அல் ஹிஃப்து, மனன சக்தி மேலும் உண்மைத்தன்மை, இவை இரண்டையும் வைத்து ஹதீஸ்களை எழுதி கொண்டே வந்தார்கள். இப்படி எழுதியவர்கள் மதீனாவில் இருக்கும்போது சிலர் எழுதினார்கள். இந்த ஹதீஸ் கிரதத்தையே மதீனாவினுடைய ஹதீஸ் நூல் என்று கூறப்படும். மதீனாவாசிகளுடைய இமாம்கள் எழுதினார்கள். உதாரணமாக உயீத் பின் அபி என்று சொல்லக்கூடிய இவர்கள் எழுதினார்கள். ரஹிமஹுல்லா, அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும். இவர்கள் ஹிஜ்ரி 156இலே வஃபாத்தானார்கள். அதே போன்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் பிரபல்யமான முஅத்தா என்ற நூலை எழுதினார்கள். இது இன்றும் அரபு பல்கலைக்கழகங்களிலே பாடமாக கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஹதீஸ் நூல். இவர் ஹிஜ்ரி 179இலே வஃபாத்தானார்கள். இவை மதீனத்துல் ஹதீஸ், அதாவது இந்த ஹதீசுல் மதீனா, மதீனாவினுடைய ஹதீஸ்கலை நூல்கள் என்று இவற்றை சொல்லப்படும். இதே போன்று ஈராக்கினுடைய பசராவிலே ஹம்மாத் இப்னு சல்மா ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதினார்கள் இதே போன்ற ஹதீஸ் நூலை. இதற்கு இவர்கள் ஹிஜ்ரி 167இலே வஃபாத்தானார்கள். அதே போன்று இமாம்களில் பிரபல்யமடைந்த இமாம் சுஃபியான் அத்-தௌரி இவர்கள் கூஃபாவாசி, கூஃபாவிலே இவர்கள் எழுதி வைத்திருந்தார்கள். ஹிஜ்ரி 161இலே இவர்கள் வஃபாத்தானார்கள். அதே போன்று ஷாமிலே அவுசான் என்று சொல்லக்கூடிய இமாம் எழுதினார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 157இலே வஃபாத்தானார்கள். அதே போன்று விஷித் என்று சொல்லக்கூடிய ஊரிலே இமாம் ஹுசைன் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதினார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 173இலே வஃபாத்தானார்கள். அதே போன்று உரியானில் இருக்கக்கூடிய குராசான் பகுதியை சேர்ந்த இமாமும் எழுதினார்கள். மிக பிரபல்யமான இமாம் அப்துல்லா இப்னு முபாரக். இந்த இமாமுடைய பெயரை நீங்கள் பிரபல்யமாக கேள்விப்படுவீர்கள் ஃபிக்ஹ் சட்டங்களிலே. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா இவர்களும் ஹதீஸ் தொகுப்பை எழுதினார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 181இலே வஃபாத்தானார்கள். அதே போன்று யமனிலே முஅம்மர் ரஹிமஹுல்லா என்ற இமாமும் எழுதினார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 154இலே வஃபாத்தானார்கள். அதே போன்று ரிப்பி என்ற ஊரிலே
ஜுரைர் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதினார்கள். இவர்கள் 188 ஹிஜ்ரி வஃபாத்தானார்கள். இவர்களெல்லாம் முதல் தலைமுறையாக, அதாவது மூன்று இமாம்கள் இந்த ஹதீஸிலே ஹதீஸ் தொகுப்புகளை கவனம் செலுத்தியதற்கு பின்னால் வரிசையாக இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்களை பின்பற்றி இத்தனை இமாம்களும் ஹதீஸ்களை எழுதினார்கள். ஹதீஸ் கலையில் இவர்களை முதலாம் தலையினர் நசபுல் அவ்வல் என்று பெயரிடுகிறார்கள். பின்பு நசபு தானி, இரண்டாம் தலையினர்களில்தான் இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் வருகிறார்கள். இவர்கள்தான் முதன் முதலாக ஹதீஸில் இமாம் சூஃபா ரஹிமஹுல்லா அவர்களுக்கு பின்னால் அடுத்த அந்தஸ்தை, அடுத்த ஒரு கிரேடை கொண்டு வருகிறார்கள். அதாவது ஹதீஸ் தொகுப்பிற்கு முஸ்னத் என்ற பெயரை கொண்டு வருகிறார்கள். முஸ்னத் முஸ்னத் என்று சொன்னால் சஹாபாக்களிடமிருந்து எடுத்த ஹதீஸ்கள் என்று பெயர். அதாவது சஹாபாக்களுடைய தொடர் சரியாக இருக்கும். மேலும் அதில் தலைப்பு எப்படி இருக்கும் என்றால் சஹாபாக்களை வைத்துத்தான் தலைப்பும் இருக்கும். இப்ப நீங்க சஹீஹுல் புகாரியை எடுத்து பார்த்தால் இமாம் அவர்கள் முதலில் தலைப்பை போட்டு விடுவார்கள். தலைப்புக்கு கீழாக ஹதீஸ்கள் இருக்கும். கிதாபுல் ஈமான், ஈமானை பற்றிய ஹதீஸ்கள். அதே போன்று இல்ம், இல்மை பற்றிய ஹதீஸ்கள் இப்படி வரும். ஆனால் முஸ்னத் என்ற நூலிலே நீங்கள் பார்த்தால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் தான் தலைப்பு. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து கிடைத்த ஹதீஸ்களா வரிசையாக இருக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று தலைப்பு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு கிடைத்த ஹதீஸ்களா அடுத்த பாடத்தில் இருக்கும். அலி ரலியல்லாஹு அன்ஹு, இது மூன்றாவது தலைப்பு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து கிடைத்த ஹதீஸ்களாக அதில் இருக்கும். இப்படி சஹாபாக்களை முன்னிறுத்தி அப்போது ஹதீஸ் இன்னும் விரிவடைவதற்கு முன்னால் தலைப்புகளை சஹாபாக்களை வைத்துக் கொண்டார்கள். இப்படி வைத்த முதல் விஷயமே முஸ்னத். இப்ப இதற்கு முன்னாடி எழுதப்பட்ட நூல்களில் இதுவும் இல்லை, தலைப்பே இல்லாமல் ஹதீஸ்கள் மாத்திரம் இருந்தது. இப்ப இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள்தான் முதன் முதலாக சஹாபாக்களை மையமாக கொண்டு தலைப்புகளை வைத்தார்கள். இதற்கு பெயர் முஸ்னத் என்றும் வைத்தார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா இவர்களுடைய மாணவர் தான் இமாம் புகாரி. சஹீஹுல் புகாரி எழுதியிருக்கக்கூடிய இமாம் புகாரி, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் தான் ஹதீஸ் கலையில் முதன் முதலாக மிகப்பெரிய ஜாம்பவானாக உருவெடுக்கிறார்கள். இவர்களிடமிருந்துதான் அந்த இல்மை, அந்த நுணுக்கத்தை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களும் ஒவ்வொன்றாக எடுக்கிறார்கள். இப்போது இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய முதல் கிதாபிற்கு முஸ்னத் என்றும் கிதாபுல் அஹ்மத் என்றும் அந்த காலத்தில் இருந்தவர்கள் பெயர் வைத்து வந்தார்கள். அதே போன்று இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் முஸ்னத் என்று இந்த கலையை கற்றுக் கொடுத்ததும் அதற்கு பின்னால் அப்துல்லா இப்னு மூசா ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களை போன்றே முஸ்னத் என்ற தொகுப்பில் இன்னொரு ஹதீஸ் கிரந்தத்தை அவர்கள் எழுதினார்கள். பின்பு முஷத்தத் ரஹிமஹுல்லா அவர்கள் அடுத்த முஸ்னதை எழுதினார்கள். அதே போன்று அதற்கடுத்ததாக அஷத் பின் மூசா ரஹிமஹுல்லா அவர்களும் முஸ்னத் என்ற இந்த தலைப்பின் கீழாக அடுத்தடுத்த ஹதீஸ்களை எழுதினார்கள். இவர்கள் இரண்டாம் தலைமுறையினர்களாக கருதப்படுவார்கள். இதில் அடுத்த விஷயம் என்னவென்றால், சஹீஹ் லைஃபை இன்னும் நீக்கல, தலைப்பே இல்லாமல் தொகுக்கப்பட்டது முதல் தலைமுறையினர்கள். சஹாபாக்களுடைய பெயர்களை தலைப்புகளாக வைத்து சஹாபாக்களிடமிருந்து எடுக்கப்பட்ட ஹதீஸ்கள், எந்தெந்த சஹாபாக்களிடம் இருந்து எவ்வளவு ஹதீஸ்களை தொகுத்தோம் என்ற இந்த வரிசை கிரமத்தை இரண்டாம் தலைமுறையினர்கள் தான் முஸ்னத் என்பதை கொண்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இமாம் அஹ்மத் இப்னு முஹம்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த விஷயத்தை கையாளுகிறார்கள். இப்போது அதற்கடுத்ததாக வந்தவர்கள் தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா. இவர்கள் அடுத்தது யோசிக்கிறார்கள். அவர்கள் யோசிப்பது என்னவென்றால், இப்போது சஹாபாக்களை தலைப்பின் கீழாக மட்டும் ஹதீஸ்களை கொண்டு வந்தால் இதில் சஹாபாக்கள் சொல்லியது எது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியது எது என்று தெரியாமல் தானே இன்னும் இருக்கின்றது. சஹீஹ் லைஃப் நீக்கப்படவில்லையே என்ற இந்த சஹாபாக்களுடைய கருத்து எது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை எது என்பதை தெளிவாக நாம் உணர வேண்டும் என்று அடுத்த ஒரு விஷயத்தை அவர்கள் கையாளுகிறார்கள். இந்த விஷயங்கள் ஓடிக்கொண்டு இருக்கும் போதே இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் மாணவராக இருந்து ஆசிரியராகவும் மாறிய இன்னொரு ஜாம்பவான் இடையில் வருகிறார். அவர் யஹ்யா ரஹிமஹுல்லா அவர்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் மாணவராக இருந்து மீண்டும் அவர் ஆசிரியராகவும் மாறுகின்றார். இந்த இரண்டு ஆசிரியர்களிடத்திலும் இருந்துதான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா போன்றவர்கள் எல்லாம் இவர்கள் மாணவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலிடமிருந்து கல்வியை நல்ல நாலேஜபிளாக கற்றுக்கொண்டு சஹீஹ் லஈஃபை எப்படி பிரிப்பதென்று இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடமிருந்தே கற்றுக்கொள்கிறார்கள். இந்த சஹீஹ் லஈஃபை பிரிப்பது எப்படி என்பதை இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள்தான் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு முதன் முதலாக வித்தை போடுகிறார்கள். ஆனால் அந்த கலையை அவர்கள் தங்களுடைய நூலிலே கையாளவில்லை, அதாவது முஸ்னதில் அவர்கள் கையாளவில்லை. அவர்கள் எழுதிய கிதாபுல் அஹ்மது முஸ்னத் அஹ்மதிலே அவர்கள் கையாளவில்லை. அதை பின்னால் வந்த அறிஞர்கள் செய்துவிட்டது. இவர்கள் அதை அந்த நூலில் கையாளவில்லை, முஸ்னதை மட்டுமே தொகுத்தார்கள். பின்னாடி வரக்கூடிய இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள்தான் முஅல்லிம் இமாம் யஹ்யா இப்னு முஹை அவர்களிடமிருந்து இதை தெளிவாக கற்றுக்கொண்டு சஹீஹையும் லஈஃபையும் எப்படி பிரிப்பது என்ற விஷயத்திற்கு வந்து இனி இதிலிருந்து தனியாக தொகுக்க வேண்டும் என்று மூன்றாம் தலைமுறையினராக, மூன்றாவது அடுத்த கட்ட நகர்வாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அந்த கிளாஸ்மேட், அந்த விஷயத்தில் வரக்கூடியவர்கள், அந்த வகுப்பிலே வரக்கூடியவர்கள் எல்லாம் லஈஃபை நீக்குவது எப்படி என்ற அடிப்படையில் அதற்கடுத்த கட்டமான மூன்றாவது தலைமுறையினர்கள் ஹதீஸ்களை எழுத துவங்குகிறார்கள். இங்கிருந்துதான் தலைப்புகளாகவும் ஒவ்வொரு தலைப்பின் கீழாக ஒவ்வொரு ஹதீஸ்களாகவும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா போன்றவர்கள் ஹதீஸ்களை கொண்டு வருகிறார்கள். அவர்கள் என்ன இன்னும் அட்வான்டேஜை கொண்டு வருகிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ்.